சாதம், செங்கல்பட்டு அரிசி, வாழை மீன் கறி. சரியா ஃப்ரெண்ட்ஸ்? வாழை மீனை உப்பும் புளியும் விட்டு அவிச்சு வச்சுருக்கோம். பாறை மீனை பொரிச்சிருக்கோம். அப்புறமா இது புளி தண்ணி. சரியா ஃப்ரெண்ட்ஸ்? இது புளி தண்ணி. இன்றைக்கி நம்ம இவ்வளோ தான் சமைச்சிருக்கோம். நம்ம வாழை இலையில தான் சாப்பிட போகிறோம். பாருங்கள், விறகடுப்பில் பொங்கின சாதம். அதுக்கப்புறமா வாழை மீனை நம்ம வந்து உப்பும் புளியும் விட்டு அவிச்சிருக்கோம். சரியா ஃப்ரெண்ட்ஸ்? நீங்கள் எல்லோரும் இப்படியெல்லாம் உப்பும் புளியும் விட்டு அவிச்சிருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கமெண்டில் சொல்லுங்கள். நிறைய பேர் நம்ம வீடியோ பார்க்கவே மாட்டேங்கிறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேங்கிறீங்க. ஏன் ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய வீடியோ யாருக்கும் பிடிக்கலையா? அதுக்கப்புறமா பாருங்க, பாறை மீன் இருக்குது பார்த்தீங்களா? பாறை மீனை பொரிச்சிருக்கேன். சரியா ஃப்ரெண்ட்ஸ்? பாறை மீனை பொரிச்சிருக்கேன். அதுக்கப்புறமா புளி தண்ணி, புளி கரைசல். சரிங்களா? புளி கரைசல், பாறை மீன் பொரிப்பு. சரிங்களா? பாறை மீன் பொரிச்சிருக்கேன். அதுக்கப்புறமா உப்பும் புளியும் வந்து கூட ஒரு பீஸ் எடுப்போம். சரியா? இன்றைக்கி நம்ம வீட்டில் இவ்வளோ தான் சாப்பாடு. உங்கள் வீட்டிலலாம் என்ன சாப்பாடுன்னு சொல்லிட்டு கமெண்டில் சொல்லுங்கள். நீங்கள் எல்லாம் கரண்ட் இல்லாமல் இந்த மாதிரி வெளியிலலாம் வச்சு சமையல் பண்ணியிருக்கீங்களா, சாப்பிட்ருக்கீங்களான்னு சொல்லிட்டு கமெண்டில் சொல்லுங்கள். அதுக்கப்புறம் நம்ம வீடியோக்கு ஒரு சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நிறைய பேர் பார்த்துட்டு தள்ளிட்டு போனீங்க. நம்ம வீடியோக்கு ஒரு சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் எல்லாம் பார்த்தா தான் எனக்கு வீடியோ போடுறதுக்கு மனசு வரும். அதனால் உங்களோட சப்போர்ட் எனக்கு ரொம்ப தேவைப்படுத்துக்காங்க. சரியா ஃப்ரெண்ட்ஸ்? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.